வணக்கம். டான் தமிழின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. செய்திகளுக்காக இணைந்திருக்கும் நான் கிறிசாயினி உருத்திரராசன். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். குரோதி புத்தாண்டு இன்று பிறக்க உள்ளது. குரோதி என்ற பெயரை கொண்ட புத்தாண்டு இன்றிரவு 8:15 அளவில் பிறக்க உள்ளது. வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இன்றிரவு 8:15 அளவில் குரோதி வருடம் பிறக்க உள்ளது. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இன்றிரவு 9:04 அளவில் குரோதி வருடம் மலரவுள்ளது. இன்றைய தினம் இரவு இந்து ஆலயங்களில் புத்தாண்டு விசேட பூஜைகள் இடம்பெறவுள்ளன. சித்திரை முதலாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை காலை 7:57 மணி முதல் 9:56 மணி வரையும், காலை 9:59 மணி முதல் நண்பகல் 12:01 மணி வரையும், மாலை 6:17 மணி முதல் இரவு 8:17 மணி வரையும் கைவிசேஷம் வழங்குவதற்கான சுப நேரங்கள் கணிக்கப்பட்டுள்ளன என சர்வதேச இந்து மத குருபீடாதிபதி சபரிமலை குரு முதல்வர் மகாராஜ ராஜகுரு ஸ்ரீ ஐயப்பதாச சாம்பசிவ சிவாச்சாரியார் தெரிவித்துள்ளார்.
பங்குனி மாதம் 31ஆம் நாள் 13/4/2024 சனிக்கிழமை த குரோதி என்ற பெயரோடு புது வருஷம் மலர்கின்ற நேரம். வாக்கிய பஞ்சாங்கப்படி இரவு 8:15 திருக்கணித பஞ்சாங்கப்படி இரவு 9:04 இந்த குரோதி என்ற பெயரோடு இந்த வருஷம் பிறக்கிறது. இந்த வருஷம் பிறக்கின்ற பொழுது விஷு புண்ணிய காலம் என்று குறிப்பிட்டிருப்பார்கள். அந்த விஷு புண்ணிய காலத்திலே மருத்து நீர் தேய்த்து ஸ்நானம் செய்கின்ற ஒரு சிறப்போடு கூடியது. சித்திரை முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை இந்த ஆலய தரிசனங்கள் செய்து பல்வேறு ஆலயங்கள் நடைபெறுகின்ற ரதோற்சவம், தேர் திருவிழா, தீர்த்த திருவிழாவிலும் கலந்து இறையருளை பெற்று மண்ணில் நல்ல வண்ணம் வாழ மலர இருக்கின்ற சித்திரை புத்தாண்டு நல்வாழ்த்துக்களும் நல்லாசிகளும்.
தெற்கு களுத்துறையில் ரயில் ஒன்று தடம் புரண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக கடலோர ரயில் மார்க்கத்தில் ரயில் போக்குவரத்தில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக ரயில் கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. கிளிநொச்சி பூநகரி பகுதியில் நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்ற விபத்தில் காயமடைந்த நபர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார்.
கிளிநொச்சி பூநகரி வாடியடி பகுதியில் நேற்று முன்தினம் இரவு கார் ஒன்றும் மோட்டார் சைக்கிள் ஒன்றும் மோதி விபத்துக்குள்ளானது. குறித்த விபத்தில் காயமடைந்த நபர் சிகிச்சை பலனின்றி நேற்று உயிரிழந்தார். மோட்டார் சைக்கிளில் பயணித்தவரை படுகாயமடைந்த நிலையில் பூநகரி போதனா வைத்தியசாலையில் மாற்றப்பட்டிருந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்று உயிரிழந்தார். பூநகரி பள்ளிக்குடாவைச் சேர்ந்த 36 வயதான ராஜலிங்கம் சங்கீதன் என்பவரை விபத்தில் உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்து தொடர்பில் பூநகரி போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். நாட்டின் சில பகுதிகளில் இன்று மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டின் சில பகுதிகளில் இன்று மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் 75 மில்லிமீட்டர் அளவில் மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் நாட்டின் ஏனைய பகுதிகளில் இன்று பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் நிலவுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தேர்தல் முறைமை திருத்தம் தொடர்பான பரிந்துரைகளை சமர்ப்பிப்பதற்கான ஜனாதிபதி ஆணைக்குழுவின் பதவிக்காலம் ஜூன் மாதம் வரை நீடிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் முறைமையை திருத்துவதற்கான பரிந்துரைகளை சமர்ப்பிப்பதற்காக நியமிக்கப்பட்ட ஜனாதிபதி ஆணைக்குழுவின் பதவிக்காலம் எதிர்வரும் ஜூன் மாதம் 15ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் இந்த பதவிக்காலம் நீடிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஆணைக்குழுவின் இறுதி அறிக்கையை எதிர்வரும் ஜூன் மாதம் 15ஆம் தேதிக்கு முன்னர் ஜனாதிபதியிடம் சமர்ப்பிக்க திட்டமிட்டுள்ளதாக ஆணைக்குழுவின் செயலாளர் மாதவ தேவசுரேந்திர தெரிவித்துள்ளார். 2023 அக்டோபர் 15ஆம் தேதி ஸ்தாபிக்கப்பட்ட இந்த ஆணைக்குழுவின் பதவிக்காலம் எதிர்வரும் 15ஆம் தேதி நிறைவடைய இருந்த நிலையில் கால நீடிப்பு வழங்கப்பட்டுள்ளது. இதேவேளை தேர்தல் முறைமையை திருத்துவது தொடர்பில் 3 உப அறிக்கைகளை பெற்று ஆணைக்குழுவின் இறுதி அறிக்கை தயாரிக்கப்பட்டு வருவதாக அதன் செயலாளர் மாதவ சேவசுரேந்திர தெரிவித்துள்ளார். தேர்தல் முறைமை தொடர்பாக அரசியலமைப்பு சட்ட முன்மொழிவுகளை ஒரு உபகுழு பரிசீலித்து பரிந்துரை முன்வைத்துள்ளது. ஊடக பிரதிநிதித்துவம், பெண்களின் பிரதிநிதித்துவம் போன்ற விடயங்களை மற்றொரு உபகுழு ஆராய்ந்து பரிந்துரைகளை வழங்கவுள்ளது. மூன்றாவது உபகுழு தேர்தல் அறிவிக்கப்பட்டதன் பின்னர் தேர்தல் நடத்தை விதிகள் தயாரித்து மற்றும் வேட்பாளர் அரசியல் கட்சிகளின் பங்கு தொடர்பான பரிந்துரைகளை முன்வைக்க உள்ளது. தேர்தல் முறைமையை திருத்துவதற்கான பரிந்துரைகளை சமர்ப்பிப்பதற்காக முன்னாள் பிரதம நீதியரசர் பிரயாஸ் டெப் தலைமையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்த ஜனாதிபதி ஆணைக்குழுவை நியமித்திருந்தார்.
தமிழ் பொது வேட்பாளர் விடயம் சிங்கள கட்சிகளுடன் பேரம் பேசுவதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தும் என நாடாளுமன்ற உறுப்பினர் CV Vigneswaran தெரிவித்துள்ளார். தமிழ் மக்களின் பிரச்சினைகளை ஒருங்கிணைத்து வெளிப்படுத்த தமிழ் பொது வேட்பாளர் அவசியம் எனவும் இது சிங்கள கட்சிகளுடன் பேரம் பேசுவதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் CV Vigneswaran தெரிவித்துள்ளார். நேற்று மாலை யாழ்ப்பாணத்தில் ஊடக சந்திப்பை நடாத்திய வேளை இவ்வாறு குறிப்பிட்டார்.
தெற்கத்திய கட்சிகள் சம்பந்தமாக இனியும் நாங்கள் நம்பிக்கொண்டிருக்க முடியாத நிலையிலே இருக்கின்றோம். ஆகவே தமிழ் மக்கள் சார்பிலே ஒரு பொது வேட்பாளரை முன்வைத்து நாங்கள் நடவடிக்கைகளிலே இறங்க வேண்டி இருக்கின்றது. இவ்வாறு செய்தால் ஏதோ ஒருவருக்கு நன்மை அங்கே கிடைக்கும் இங்கே கிடைக்கும் என்று கூறுவதெல்லாம் அது உண்மை அல்ல. ஏனென்றால் சிங்கள மக்களினுடைய வாக்குகள் மூன்றாக பிரிய போகின்றன. நாங்கள் இதில் வர்றதால அந்த பிரிவு, அதாவது அவங்க இருக்க பிரிவு எங்களுடைய இதில் எந்த விதமான நாங்கள் தோக்கிறதுக்கு தான் இதில் கண்டெஸ்ட் பண்ணுறோம். தேர்தலில் நிற்கிறதே தோக்கிறதுக்காக வேண்டி. ஆனால் எங்களுடைய தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை ஒருங்கிணைத்து ஒருமித்து எல்லாருக்கும் சொல்லக்கூடியதாக செய்கிறோம். ஆனால் இதில் வரக்கூடிய பிரச்சனை என்னென்றால் 100ல் 50% கிடைக்க வேண்டும் என்று இருக்குது. அந்த 3 பேருக்குள்ள ஒருத்தருக்கும் கிடைக்காம போகக்கூடும். ஆகவே அந்த நேரத்திலே அவர்கள் எங்களுடன் வந்து பேச வேண்டிய அவசியம் இருக்கும். அந்த நேரத்தில் பேசும்போது நாங்கள் சில விடயங்களை அப்போது ராஜதந்திரிகள் முன்னிலையிலே அவர்கள் எதனை தரப்போகின்றோம் என்பதை வெளிப்படையாக எழுத்து மூலமாக எடுத்து தந்தால் நாங்கள் அவர்களுக்கு ஒரு விருப்பு வாக்கு கொடுப்பதற்கு நாங்கள் இசையலாம்.
புத்தாண்டு காலத்தில் சிறுவர்களுக்கு வயிற்றுப்போக்கு ஏற்பட அதிக வாய்ப்பிருப்பதாக சிறுவர் நல மருத்துவர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். புத்தாண்டு காலத்தில் சிறுவர்களுக்கு வயிற்றுப்போக்கு மற்றும் காய்ச்சல் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் காணப்படுவதாக கொழும்பு சீமாட்டி ரிட்ஜ்வே சிறுவர் வைத்தியசாலை சிறுவர் நல மருத்துவர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். இதனால் சிறுவர்களுக்கு நீர் மற்றும் உணவுகளை வழங்கும் போது அவதானமாக செயல்பட வேண்டும். அவ்வாறான நோய் தொற்று காணப்படுமாயின் சிறுவர்களை உடனடியாக வைத்தியசாலைக்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என மருத்துவர் தீபால் பெரேரா குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாண மக்கள் புத்தாண்டு கொண்டாட்டத்திற்காக பொருட்களை கொள்வனவு செய்து வருகின்றனர். இன்று இரவு சித்திரை புத்தாண்டு பிறக்கவுள்ள நிலையில் யாழ்ப்பாண மக்கள் புத்தாண்டு கொண்டாட்டத்திற்காக பொருட்களை கொள்வனவு செய்து வருகின்றனர். நேற்று யாழ்ப்பாண நகரில் மக்கள் ஆர்வத்துடன் புத்தாடைகள் உள்ளிட்ட பொருட்களை கொள்வனவு செய்வதை அவதானிக்க முடிந்தது.
2025 நாட்டில் 2.5% பொருளாதார வளர்ச்சி ஏற்படும் என ஆசிய அபிவிருத்தி வங்கி தெரிவித்துள்ளது. எதிர்வரும் 2025ஆம் ஆண்டில் இலங்கையில் 2.5% பொருளாதார வளர்ச்சி ஏற்படும் என ஆசிய அபிவிருத்தி வங்கி கணித்துள்ளது. ஆசிய அபிவிருத்தியின் மதிப்பீடு குறித்த அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையின் பொருளாதாரம் இந்த ஆண்டு 1.9% மிதமான வளர்ச்சியை காண்பிக்கும். கடுமையான பொருளாதார சீர்திருத்தங்களை அமல்படுத்துவதிலும் பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்துவதிலும் இலங்கை பாராட்டத்தக்க முன்னேற்றத்தை அடைந்துள்ளது. இருப்பினும் இலங்கையின் பொருளாதார மீட்சிக்கான அறிகுறிகள் தென்பட்டால் அதற்கான சீர்திருத்தங்களில் வேகத்தை தக்க வைக்க வேண்டியது அவசியம் என ஆசிய அபிவிருத்தி வங்கி வலியுறுத்தியுள்ளது. யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை மாவட்ட போலீஸ் நிலையங்களுக்கு இடையிலான துடுப்பாட்ட போட்டி நேற்று இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை மாவட்ட போலீஸ் நிலையங்களுக்கு இடையிலான துடுப்பாட்ட போட்டி நேற்று காங்கேசன்துறை நடேஸ்வரா கல்லூரி மைதானத்தில் இடம்பெற்றது. சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு நடத்தப்பட்ட இந்த போட்டியில் 11 அணிகள் பங்கு பெற்றன. இதில் காங்கேசன்துறை போலீஸ் அத்தியட்சகர், காங்கேசன்துறை மாவட்ட போலீஸ் பிரிவிற்குட்பட்ட போலீஸ் நிலையங்களின் பொறுப்பதிகாரிகள், போலீசார் என பலரும் பங்கேற்றனர். நேற்று காலை முதல் மாலை வரை இடம்பெற்ற போட்டிகளில் போலீஸ் உத்தியோகத்தர்கள் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.